வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால அப்படியே pichavaram போகலான்னு பிளான் பண்ணி நானும் என் ஃப்ரெண்டும் pichavaram போயிட்டுருக்கேங்க. அதான் நாங்கள் பண்ருட்டில் இருக்கோம். பண்ருட்டில் ஒரு வேலையாக முடிச்சுட்டு பண்ருட்டிலேருந்து நேராக நெய்வேலி, வடலூர் போய் அந்த பக்கம் அப்படியே சிதம்பரம், சிதம்பரம் இந்த pichavaram போகலாம் அப்படின்னு அப்படியே எடுத்து கிளம்புறோம்.
நான் மறந்துடுறேங்க, மற்றதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் ஒரே போட்டாக இருக்கிறது.
கடைசியாக நம்ம இடத்துக்கு வந்துட்டோங்க. pichavaram உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து அப்படியே பைக்கை நிறுத்திட்டு இங்கே அப்படியே என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி ஒன்று தெரியுது பார்த்தீங்களா?
இல்லை இல்லை இதெல்லாம்
அந்த வாட்டர் டேங்க் இந்த சைடு இந்த க்ரீன் கலரில் அது வந்து கொஞ்சம் மேலே டாப் வியூலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு அது நல்லா இருக்குன்னாங்க. ஒரு பர்சனுக்கு அஞ்சு ரூபாயாம். நாங்கள் பே பண்ணிட்டு அப்படியே மேலே போயிட்டோங்க. மேலே போய் சில வீடியோ எடுக்கலான்னு.
இந்த ஓரத்தில் மட்டும் தான் இந்த ஓரத்தில் மட்டும் தான் போக முடியும். அடா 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 அடா. ம் அருமையான பிளேஸ் தான்டா இது. ஒய்ஃப்லாம் கூட்டினா தான் ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பாக.
போட்டு வர முடியாது.
ஆனால் ஒரு நல்ல பிளேஸுங்க இது. ஃபேமிலியோடு வரதுக்கெல்லாம் சரியான பிளேஸ் இல்லை இது.
இங்கே கார் பார்க்கிங் வசதியும் இருக்குங்க. முக்கியமான பார்த்தீங்கன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப பிரச்சனைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து பஸ்ஸு நேராக இங்கே வருது. அதை தவிர்த்து வேறு எதுவும் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எதுவும் கிடையாதுங்க. பைக்கு இந்த மாதிரி கார் வச்சுருவங்க காரில் தான் வராங்க. இங்கே பார்க்கிங் வசதியெலாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எந்த ஒரு வழியும் இல்லை. இங்கேருந்து வெளில போகணுன்னா வெளில அந்த ஆட்டோவோ எதுவுமே இல்லைங்க. எல்லாமே மோட்டர் சைக்கிள், கார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்லாம் அதிகமாக வராங்க. தமிழர்களோட நார்த் இந்தியன் தாங்க நாங்கள் அதிகமாக பார்த்தோம். ரொம்ப அதிகம் கூட்டங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் டோக்கன் கொடுக்குற ஏரியா. அங்கேருந்து டோக்கனை வாங்கிட்டு வந்துட்டு இங்கே என்ன பண்ணணும்னா டோக்கனை வந்து முதல் ஸ்டீல் போட்டு இங்கே வெயிட்டிங் ஹாலில் உட்காரணும். அந்த போட் நம்பர் வரும், அந்த போட் நம்பர் அந்த டோக்கன்லேயே இருக்கும். அப்போ கூப்பிடும்போது நம்ம லைஃப் ஜாக்கெட் போட்டு எடுத்துன்னு போக வேண்டியதாங்க. இதுதாங்க அது வேலை.
நோண்டி தான் தம்பி.
இன்னும் நிறையா இருக்குங்க, நிறையா விஷயங்கள், நிறையா ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ வரும், அதில் மறக்காமல் பாருங்கள். இன்னும் உள்ளெல்லாம் போக வேண்டிய விஷயங்கள் இருக்குது, உள்ளே போயிருக்கோம். அந்த வீடியோலாம் ரொம்ப நல்லா வந்துருங்க. இது எங்களோட போட்டு நைன்ட்டி டூ, இதில் தான் போய் கிளம்ப போகிறோம். வாங்க நம்ம போகலாம். மீதி அடுத்த வீடியோவில் நல்லா ஃபுல்லாக பார்க்கலாம். இதை ஃபுல் டீட்டெயில் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ப்ரைஸ் டீட்டெயிலாக கூட அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன்.